வணக்கம் நண்பர்கள். சீமான் சம்பந்தப்பட்ட பாலியல் வழக்கில் உச்சநீதிமன்றம் தடை விதிச்சிருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் மற்றும் நடிகை விஜயலட்சுமி சம்பந்தப்பட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதிச்சிருக்கிறது. அப்படி என்றால் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். நடிகர் சிம் நடிகை நடிகை விஜயலட்சுமி மற்றும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் மீது கூறப்பட்ட பாலியல் வழக்குகளை பன்னிரண்டு வாரத்துக்குள்ள தமிழக காவல்துறை விசாரித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும் அப்படிங்கிறது தான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு. அந்த உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதிச்சிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சீமான் தரப்பு வழக்கறிஞரிடம் உச்சநீதிமன்ற தலைமை உச்சநீதிமன்ற நீதிபதி நாகரத்னா அவர்கள் என்ன கேட்டிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, சீமான் தரப்பும் நடிகை விஜயலட்சுமி தரப்பும் இரண்டு பேரும் பேசி ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன செட்டில்மெண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது பணத்தை கொடுத்து இந்த வழக்குகளை சமாதான சமாதானமாக போக முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு சீமான் தரப்பு வழக்கறிஞர் அதற்குண்டான பணிகளை மேற்கொள்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, தமிழக அரசு சீமான் மீது ரேப் கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது பாலியல் ரேப் கேஸ் ஒரு பண்ணியிருக்காங்க சீமான் மீது. ஒரு பெண் சம்பந்தப்பட்ட, ஒரு நடிகைன்னு எடுத்துக்கொள்ள வேண்டாம், ஒரு பெண் சம்பந்தப்பட்ட ரேப் கேஸ்ல உச்ச நீதிமன்றம் எதற்காக சமாதானமா போக முடியுமா, இரண்டு தரப்பும் சமாதானமா போக முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா, இது ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு வினோதமான உத்தரவா அல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையில உச்ச நீதிமன்றம் வச்சிருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இரண்டுமே கிடையாதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, சீமான் தரப்பும் நடிகை விஜயலட்சுமி தரப்பும் இரண்டு பேருமே நேர்மையானவர்கள் கிடையாது, இரண்டு பேருமே தவறு செஞ்சிருக்காங்க. அதனாலதான் உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கள் இந்த வழக்கை விசாரிக்கும் விசாரிக்கும் பொழுது இரண்டு தரப்பும் ஏதாவது ஒரு உடன்படிக்கைக்கு ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அப்படி வர முடியவில்லை என்றால் இந்த வழக்கு இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் நீதிமன்றங்களால், உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, எந்த விதமான முடிவுக்குமே தீர்ப்புக்குமே வர முடியாத நிலையில் தான் இருக்குது. காரணம், இரண்டு பேருமே தவறு செஞ்சிருக்காங்க, இரண்டு பேருமே நேர்மையற்ற நேர்மையற்றவர்கள் அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றம் உறுதியாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இந்த வழக்கில் தமிழக அரசு எப்படிப்பட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டது? உயர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வேண்டுமென்றே திராவிட முன்னேற்ற கழகத்தால், நடிகையால் நடிகையால் சொல்ல முடியாது, திராவிட முன்னேற்ற கழகத்தால் நடிகையை முன்னிறுத்தி முன்னெடுத்து கொண்டு வர கொண்டு வரப்பட்டது. காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் ஒரு பத்து சதவீத வாக்குகளை வச்சிருக்காங்க. அப்படி ஒரு பத்து சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிற கட்சி தொடர்ந்து சட்டமன்ற தேர்தலை சந்திச்சா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, குறிப்பா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிர்காலத்தில் ஒரு அரசியல் எதிரியாக சீமான் அவர்கள் விளங்குவார். அதனால சீமானுடைய பெயரை கெடுத்து அவருடைய வாக்கு வங்கிகளை குறைக்க வேண்டும் அப்படிங்கிறத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நோக்கம். அதனாலதான் அவர் மீது ரேப் கேஸ் பதிவு செய்யப்பட்டது. உடனடியாக காவல்துறையை வச்சு அவருடைய வீட்டில் சுவரில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டு ஒட்டப்பட்டது. அதோட காவல்துறையுடைய பணி முடிந்துவிட்டது. இருந்தாலும் சீமானுடைய உதவியாளர் அந்த நோட்டீஸை கிழிக்கிறாரு. அதன் பிறகு காவல்துறை அதிகாரி வேகமாக ஒரு கோபத்துடன் அந்த வீட்டுக்கு போய் சீமானுடைய செக்யூரிட்டியை சட்டை பிடிச்சி அடித்து இழுத்து தரதரன்னு கொண்டு வந்து ஜீப்பில் ஏற்றி அவருடைய இடுப்பில் இருந்த லோடர் கன்னை பிடுங்கி பிடுங்கி காவல்துறை அதிகாரி வச்சுருக்காங்க. இதை எல்லாமே வீடியோவில் பதிவு இருக்கு. அப்படி இருந்தும் பாதிக்கப்பட்டவர் அந்த செக்யூரிட்டி, அவர் மேலேயே பொய்யான வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறையை காட்டி அரசு அதிகாரியை துப்பாக்கி காட்டி மிரட்டியதாக பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எதுக்கு செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானை அவருடைய குடும்பத்தை ஒரு பதட்டமான சூழ்நிலையில கோபமான சூழ்நிலையில வச்சிருக்கணும். அப்படி கோபமான சூழ்நிலை சீமானை வச்சிருந்தா அவர் கோபமான சூழ்நிலையில ஒரு தவறான செயலை, நடவடிக்கையை, வார்த்தையை வெளியிடுவார். அதன் மூலமாக சீமானை கைது செய்ய வேண்டும், அவருடைய குடும்பத்தை செய்ய கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நோக்கம். அதற்கு உதாரணம் சவுக்கு சங்கர். பாராளுமன்ற தேர்தலுக்கு சவுக்கு சங்கர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக இறங்கி வேலை செஞ்சாரு. அப்படி இருந்த சவுக்கு சங்கரை பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே கைது செய்யணும். நார்மலாக போய் கைது செஞ்சால் எந்த விதமான காரணமும் இல்லாமல் கைது செய்தால் காவல்துறையில் கோர்ட்டில் நிற்காது. அதனால சவுக்கு சங்கரை டென்ஷனுக்கு கொண்டு போகணும், கோபத்தை கொண்டு வரணும். அதுக்காக சவுக்கு சங்கரனுடைய உதவியாளர் நான்காம் ஆண்டு படிக்கிற வழக்கறிஞர் வழக்கறிஞர் வழக்கறிஞருக்கு படிக்கிற அவரை கைது செய்து மற்றும் இன்னொரு உதவியாளரை கைது செய்து சவுக்கு சங்கரை கோபமான கோபமான கொண்டு வந்து அதன் மூலமாக அவர் வாயிலிருந்து மோசமான வார்த்தைகளை வரவழைச்சு கைது செஞ்சாங்க. அதே போலவே சாட்டை துரைமுருகனை அதே நிலைக்கு தான் கொண்டு போய் கைது செஞ்சாங்க. ஆனால் நீதிமன்றம் அவருடைய கைதை, சவுக்கு சங்கர் கோயிலுடைய கைதுக்கு பிறகு சாட்டை துரைமுருகனுடைய கைதிலிருந்து நீதிமன்றம் பாடம் கற்றுக்கிச்சு. அதனால சவுக்கு சங்கரனுடைய கைதுக்கு பிறகு சாட்டை துரைமுருகனுடைய கைதை சென்னை உயர் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே மனநிலையில தான் சீமானை வச்சிருக்கணும். அதன் மூலமாக அவருடைய செயல்களை வார்த்தையிலிருந்து அவர் கைது செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துக்காக தான் இப்படிப்பட்ட நோட்டீஸ் இஷ்யூ கைது இதெல்லாம் நடந்தது. அதையும் மீறி சீமான் அவர்கள் நிதானமாக நடந்து கொண்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா இதனுடைய பின்விளைவு என்னன்னு தெரியும். அப்படி இருந்தும் காவல் நிலையத்துக்கு விசாரணைக்கு தமிழக அரசு வர சொல்லியிருந்தாங்க. காவல் நிலையத்தில் ஏராளமான நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். அதனால கைது செய்ய முடியவில்லை. சரி, எதற்காக கைது செய்ய வேண்டும்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெரிய தலைவராக, முன்னாள் தலைவராக இருக்கின்ற பெரியாரை பற்றி அவர் கூறிய அவதூறான மோசமான பேச்சுக்களை இப்ப சீமான் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்துட்டு இருக்காரு. அதன் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்களிடையே ஒரு அவப்பெயர் தான் இருக்கு. அதனால சீமானை கைது செஞ்சு அவருடைய அவரை முடக்க வேண்டும், அவருடைய வார்த்தையை முடக்க வேண்டும். அதற்காக தான் இந்த வேலையில இருக்கு இறங்கி இருக்கிறாங்க. அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கை கொடுக்கவில்லை. அதனால் சீமானை கைது செய்ய முடியவில்லை. அடுத்ததாக நடிகையை பயன்படுத்தி, நடிகை ஒரு துரும்பு சீட்டா பயன்படுத்தி, பகடக்காயா பயன்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகம் சீமான் மீது இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது.
இந்த நடிகை விஜயலட்சுமி அவர்கள் இதை போலவே ஏற்கனவே ரெண்டு பேர் மேல பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தி இருக்கிறாங்க நடிகை விஜயலட்சுமி. மூன்றாவதாக சீமான். அந்த மூணு பேர்ல சீமானும் ஒருவர். அதனால இப்படி சீமானுடைய புகழுக்கு களங்கம் விளைவித்து அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் வச்சிருக்கிற பத்து சதவீத வாக்குறுதி, இது வாக்கு வங்கிங்கிறத குறைக்கணும் அப்படிங்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நோக்கம். அடுத்ததாக இந்த நடிகைக்கு ஏராளமான பண உதவியும் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும். அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். இப்படி இருந்தும் இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தால் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு புஸ்வானமாக மாறியிருக்கிறது. பன்னெண்டு வருஷம் கழிச்சு இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது உயர் நீதிமன்றத்தால், உச்ச நீதிமன்றத்தால். சரி, இப்பொழுது உச்ச நீதிமன்றம் இந்த வழக்குக்கு தடை விதிச்சிருக்கிறது. இன்னும் எவ்வளவு நாள் கழிச்சு இந்த வழக்கை மீண்டும் உச்ச நீதிமன்றம் எடுத்துக்கொள்ள வேண்டும், எடுத்துக்கொள்ளும். இன்னும் ஒரு பன்னெண்டு வருஷம் ஆகும். அப்படிப்பட்ட நீதிமன்றங்கள் தான் இந்தியாவில் இருக்கு. மொத்தத்துல உச்ச நீதிமன்றத்தினுடைய இந்த தடை உத்தரவு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பேர் இடியாக இயங்கி இருக்கிறது, அப்படி இரு இறங்கி இருக்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.